ஆடம்பரமாக வாழ வாழ நமக்கு பேச்சுரிமை இல்லாமல் போயிடும். பேசுவதற்கு நேரம் இல்லாமல் போயிடுது. அப்புறம் வந்து பேசுவதை கேட்பதற்கு நேரம் இல்லை. யார் பேசுகிறதுக்கும் நம்ம யாருக்கிட்டையும் பேசுகிறதுக்கு கூட நமக்கு நேரம் இல்லை. ஃபோனில் பேசுகிறதுக்கு கூட நேரம் இல்லை. ஆடம்பரம் மோகம் தான் வந்து இன்றைக்கி பணத்தை தேடி மனிதர்கள் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ எதை பற்றி இன்றைக்கி பேசுகிறாங்க அப்படின்னா, ஆடம்பரமாக எப்படி வாழ்வது என்பதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆடம்பரமாக எப்படி வாழ்வது, அதற்கேற்ற பணத்தை எப்படி சம்பாதிப்பது, பேசுவதாக இருந்தால் அதைத்தான் பேசி கொண்டிருக்கிறார்கள். வேறு எதையுமே மனுஷங்க பேசுகிறதே கிடையாது. ஒரு இயற்கையை பற்றி உண்மை, ஒரு தனது தொழிலுக்கு தொடர்பில்லாத, அதாவது தொழில் மூலமாக தான் பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, அப்போ அந்த தொழிலுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை இவங்க பேசுகிறதே இல்லை. பேசுவதற்கு நேரமே இல்லை. அப்படி பேசினால் அதை கேட்பதற்கு நேரம் இல்லை. பணத்தை சம்பாதிக்கிற மாதிரி பேசினாக்கா அதற்கேற்ற நட்பு, அதற்கு ஏற்றாற் போன்று தான் உறவுமுறை இருக்குது. அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, நான் எப்படி ஆடம்பரமாக வாழ்கிறேன், எனது ஆடம்பர வாழ்வின் அனுபவங்கள் எப்படி இருக்கிறது, அதில் உள்ள பிரச்சனைகள் என்ன, அதை பற்றி தான் மனிதர்கள் இப்பொழுது பேசுவதாக இருந்தால் பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதை கூட பேசுறதுக்கு நேரம் கிடையாது. வெறும் பணத்தை மட்டுமே சம்பாதிக்கணும். அதை சம்பாதிச்சுட்டு அந்த சம்பாதிச்ச பணத்தை வச்சு அந்த ஆடம்பர வாழ்க்கையை எப்படி அனுபவிப்பது அப்படிங்கிறதா. மற்றவங்களுக்குடைய தொடர்பே இல்லாமல் ஆடம்பரத்தை எப்படி அனுபவிக்கணும்? தனிமையில் தான் அனுபவிக்கணும். ஒரு கூட்டாக ஒரு ஆடம்பரத்தை எப்படி அனுபவிக்கிறது? டிவி பார்க்குறது, டிவியை தனிமையில் தான் நீங்கள் பார்க்கணும். மொபைல் ஃபோனை தனிமையில் தான் பார்க்கணும். அப்புறம் வந்து பெரும்பாலான இந்த அனுபவங்கள் எல்லாமே தனிமையில் தான் வந்து உங்களை இப்போ ஒரு பைக் ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்க, அது ஒரு தனிமை சார்ந்த ஒரு அனுபவம். 4 பேர் உங்கள் குடும்பமே அந்த வண்டியில் இருக்கலாம், ஆனால் ஓட்டுற அனுபவம் உங்களுக்கு மட்டும்தானே சொந்தமாக இருக்குது. அந்த அப்போ எல்லாருக்குமே ஒரு விளையாட்டுனா எல்லாருமே விளையாடுறாங்க. அப்போ அந்த அனுபவம் எல்லாத்துக்கும் சொந்தமாக இருக்குது. ஒரு கார் ஓட்டுறீங்க அல்லது பைக் ஓட்டுறீங்க, எல்லாம் ஓட்டும்போது உங்கள் ஃபேமிலியே வந்து அந்த காரில் இருந்தால் கூட ஓட்டுகிற அனுபவம் எல்லாருக்கும் ஒரே அனுபவமாக அங்கே கிடைக்கிறது இல்லை. அப்போ இப்படி வந்து இந்த ஆடம்பர மோகம் இருக்குல்ல, நமது பேச்சுரிமையை வந்து இயல்பாகவே தடுத்து விட்டு ஒரு லஞ்சம் கொடுக்குற மாதிரி தான். நீ பேசாத, உண்மைகளை பேசாத, இயற்கை சார்ந்த உண்மைகளை பேசாத, பகுத்தறிவு பேசாத, அதற்கு ஆடம்பர மோகம் என்கிற ஒரு லஞ்சம். அதற்கு என்ன, நான் ஏன் பேசாமல் இருக்கணும், எதுக்காக நான் உண்மைகளை பேசக்கூடாது, எனது தொழிலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பற்றி நான் ஏன் சிந்திக்கக்கூடாது அப்படின்னா, நீ அதை பற்றி சிந்திக்காமல் இருந்தால் உனக்கு ஆடம்பர மோகம் உனக்கு பரிசாக கிடைக்கும், ஆடம்பர வாழ்க்கை உனக்கு பரிசாக கிடைக்கும். ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் அந்த வாழ்க்கையை பற்றி தான் நீ பேசணும். ஏன்னா இயற்கை சார்ந்த உண்மை இருக்குல்ல, அது எளிமையானது, எளிமையானது. அப்போ அதற்கு எது எதிரின்னா ஆடம்பரம் தான் எதிரி. இயற்கைக்கு எது எதிரி? ஆடம்பரம் தான் எதிரி. ஆடம்பரம் என்பது செயற்கையானது.
அப்படி இருக்கும்போது நீ வந்து ஆடம்பரத்திற்கு சாதகமாக ஆடம்பரத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசணும் அப்படின்னா இயற்கையை பற்றி பேசக்கூடாது. பேசினா இயற்கையை பற்றி உண்மைகளை பற்றி பேசினா நீ எளிமையாக வாழ ஆரம்பிச்சிருவ. ஏன்னா எளிமையாக வாழ்கிறது தான் உனக்கு நல்லது செய்யும். எது உண்மையான நன்மையை தரும்? எளிமை தான் நன்மை தரும், இயற்கை தான் நன்மை தரும். அப்போ அதுக்கு சாதகமாக நீ போயிடுவ, எளிமையாக வாழ ஆரம்பிச்சிருவ. ஆடம்பரம் மோகம் உனக்கு பெருசாக தெரியாது. அதனால் ரெண்டு விஷயத்தையுமே பேச முடியாது. ஆடம்பரத்தை பற்றியும் பேச முடியாது, ஒரே டைமில் வந்து ஆடம்பரத்தை பற்றியும் பேச முடியாது. ஒரே டைமில் வந்து அதே டைமில் வந்து நம்ம வந்து இயற்கை சார்ந்து எளிமையான வாழ்க்கை பற்றியும் பேச முடியாது. ஒன்றுக்கு ஒன்று எதிரிகள். அதனால் ஒரு அப்படி தான் வந்து நம்ம பேச்சுரிமை இழந்துட்டோம். ஆடம்பர வாழ்க்கை பேசுவதாக இருந்தால் ஆடம்பரத்தை மட்டுமே பேசுகிறது. ஆடம்பரமாக வாழ முடியலன்னா கூட ஐயோ வாழ முடியலையே அப்படிங்கிற புலம்பல்கள் தான் அங்கே வருது. பேசுவது பேச்சு அப்படிப்பட்டவர்களுடைய பேச்சில் ஆடம்பரமாக வாழ முடியலையேங்கிற புலம்பல் தான் இருக்குது தவிர எளிமையான வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு உண்மைகளை பேசுகிறவர்கள், இயற்கை சார்ந்த உண்மைகளை பேசுகிறவர்கள் மிக மிக குறைவு. அந்த வகையில் வந்து ஆடம்பர மோகத்தை பற்றி தான் நீ பேசி ஆகணும், செயற்கையான விஷயத்தை பற்றி இயற்கை பற்றி பேசவே முடியாது என்கிற நிலையை வந்து எது இன்னும் உறுதியாக கட்டமைக்கிறதுன்னா அந்த உணவு. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இத்தகைய செயற்கையான உணவு. இது ஆடம்பர உணவு, மூட நம்பிக்கை உணவுகள். இது உண்மையிலே நமக்கு நல்லது செய்யணும்னு நம்புகிறோம்ல. ஆடம்பரம் நம்ம எப்படி நமக்கு நல்லது செய்யணும்னு நம்புகிறோமோ அதுபோல் இந்த உணவுகளும் நாம் என்ன பண்ணுறோம், இது நமக்கு நல்லது செய்யணும்னு நாம் நம்புகிறோம். நம்புறதுனால இது பயங்கர சுகத்தை கொடுக்குது, நல்லது செய்யும்னு நம்ம நம்புகிறோம், நல்லது செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இதை விட்டுட்டு நம்மளால் அந்த அளவுக்கு இதை அடிமைப்படுத்தி வச்சுருக்குது. இதை சாப்பிட்டீங்கனாலே நீங்கள் வந்து ஆடம்பரத்துக்கு சாதகமாக தான் பேசுவீங்க. ஏன்னா இது ஆடம்பர உணவுகள், இயற்கைக்கு சாதகமாக, எளிமையான வாழ்க்கைக்கு சாதகமாக, அப்புறம் உண்மைகளை தெரிந்து கொள்கிற விதமாக இது வந்து உங்களை அழைத்து செல்லாது. இந்த உணவுகள் தடுத்து விடும். இப்படி ஆடம்பரம் என்பது மூட நம்பிக்கைகளுக்கான ஒரு பாதுகாப்பு வேலியை உருவாக்கி கொள்கிறது. உண்மைகள் நுழைந்து விடாதபடிக்கு, உண்மைகள் வந்து அந்த வேலிக்குள் நுழைந்து விடாதபடிக்கு, ஆடம்பரம் என்கிற வேலிக்குள் நுழைந்து விடாதபடிக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வேலியை உருவாக்கி விடுகிறது. அதனால் அந்த வகையில் நம்ம வந்து இந்த ஆடம்பர மோகம்தான் நம்ம என்ன பண்ணுறோம், பேசுவதற்கான உரிமை இழந்து விட்டோம். நீ எளிமையாக வாழ்கிறன்னு வச்சுக்கோங்களேன், குடிசையில் வாழ்கிறீங்க, எளிமையாக வாழ்கிறீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு நாளைக்கு 3 மணி நேரத்துக்கு மேலே உணவுக்காக தேட மாட்டீங்க. எதுக்காக நம்ம 8 மணி நேரம் வேலை பார்க்குறோம்? நமக்கு காங்கிரீட் கட்டடம், அதில் நிறைய செலவுகள் இருக்குது. அந்த உணவுகள், கேஸு, கரண்ட்டு பில்லு, அப்படி போக்குவரத்து செலவு, வண்டி வாகனம் அப்படின்னு ஏகப்பட்ட செலவுகள் இருக்கிறனால தான் 8 மணி நேரம் வேலை பார்த்தா தான் அதற்கு தேவையான பணத்தை நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதே நீங்கள் குடிசையில் வசிக்கிறீங்க, உங்களுக்கு மின்சாரம், மனிதர்கள் எல்லாருமே குடிசையில் வசிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்களுக்கு மின்சாரம் தேவையில்லை, போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே இல்லாத ஒரு உலகம், எலக்ட்ரானிக் மொபைல் ஃபோன் எதுவுமே இல்லாத உலகத்தில் வெறும் உணவுக்காக தான் அவங்க தொழில் செய்கிறாங்க. ஒரு ஆடைகள், தங்களுக்கு தேவையான ஆடைகளை உடுத்தி கொள்கிறாங்க, அல்லது நிர்வாணமாக கூட இருக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது 3 மணி நேரம் மட்டும் வேலை பார்த்தா போதும் உணவுக்காக. அப்படி 3 மணி நேரம் வேலை பார்த்தா மீதி உள்ள நேரத்தில் என்ன பண்ணுவாங்க? பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க, உண்மைகளை பேசுவார்கள். உண்மைகளை பேசுவதற்கான அப்போது அந்த வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கையில் உண்மைகளை பேசுகிறது தான் மிகப்பெரிய பாக்கியம். அந்த இயற்கை சார்ந்த உண்மைகளை பேசுகிறது, எளிமையான வாழ்க்கையை அதன் அற்புத எளிமையான வாழ்க்கையின் அந்த அவசியத்தையும் அற்புதத்தையும் பேசுவது எளிமையான வாழ்க்கையில் நிறைய நேரம் கிடைக்கும். ஆனால் அப்போ அந்த மாதிரி நீங்கள் எளிமையாக வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எளிமையான வாழ்க்கைக்கு 8 மணி நேரம் உழைக்கணுங்கிற அவசியம் இல்லை. எளிமையான வாழ்க்கைக்கு தினம் 3 மணி நேரம் மட்டுமே உழைச்சாலே போதுமானது. அப்போ மீதம் உள்ள நேரங்களில் நீங்கள் ஆடலாம், பாடலாம், வேறு வழியே இல்லை. மீதம் உள்ள நேரத்தில் நீங்கள் ஆடித்தான் ஆகணும். வேறு என்ன இருக்குது எளிமையான வாழ்க்கையில்? வேறு என்ன இருக்குது? ஆடணும், பாடணும், விளையாடணும், விளையாண்டு தான் ஆகணும். ஓடணும், உட்காரணும், எழுந்திருக்கணும், உடல் உழைக்கணும், பிறருக்கு உதவி செய்யணும், அன்பாக பாசமாக இருக்கிறது அந்த எளிமையான வாழ்க்கையில். அப்போ அதுதான் வாழ்க்கையாகவே இருக்குது. அதுதான் வந்து எளிமையான வாழ்க்கை என்பது. 3 மணி நேரம் மட்டுமே உழைச்சிட்டு மீதம் உள்ள நேரத்தில் நீ ஆடு, பாடு, விளையாடு, ஓடு, உட்காரு, எந்திரி, உடல் உழைப்பு செய், பிறருக்கு உதவி செய், அன்பு பாசம் அப்படின்னு எது வாழ்க்கையோ அதை அது நிர்பந்தப்படுத்தி விடுகிறது எளிமையான வாழ்க்கை. ஆனால் ஆடம்பரமான வாழ்க்கை என்ன பண்ணிடுது அப்படின்னா, உங்களால் வந்து ஆட முடியாது, பாடுவதற்கு நேரம் கிடையாது, ஆடுவதற்கு நேரம் கிடையாது, விளையாடுவதற்கு நேரம் கிடையாது. எப்போ பார்த்தாலும் அந்த ஆடம்பரமான வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்கே அது உங்களை நிர்பந்திக்கிறது. ஆடுவதற்கும் பாடுவதற்கும் விளையாடுவதற்கு எதுக்குமே நேரம் கிடையாது, கதை பேசுறதுக்கு நேரம் கிடையாது, மனிதர்கள் மனிதர்கள் பேசிக்கொள்வதற்கு கூட நேரம் கிடையாது. சரி, பணம் சம்மந்தமாவது நீ மனிதர்களிடம் பேசுகிறியா அப்படின்னா அது கூட மனுஷங்களுக்கு பிடிக்க மாட்டேன், என்னத்துக்கு தேவையில்லாமல் அது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அன்பாக பேசினாதான் மனித உறவுகளோட அவசியம் மனிதர்களுக்கு எப்போ தெரியும்? அன்பை எதிர்பார்க்கும்போது தான். வெறும் பணத்தை எதிர்பார்த்து இந்த மனிதர்களிடம் பேசுவது அதுவே பெரிய சுமையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. ஒரு பணம் சம்பந்தமாக பணத்தை எதிர்பார்த்து மனிதர்களோடு உரையாடுவது என்பது, அன்பு இல்லாமல் உரையாடுவது என்பது மனிதர்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. மனிதர் அப்படி அந்த விதத்தில் வந்து மனிதர்களை மனிதர்கள் சார்ந்திருப்பது மனிதர்களுக்கு பிடிக்கவே இல்லை. எப்போ மனிதர்களை மனிதர்களுக்கு பிடிக்கும், மனிதர்களை சார்ந்திருப்பதற்கு மனிதர்களை பிடிக்கும்னா அன்பு சார்ந்து, அன்பை எதிர்பார்த்து, உண்மையான அறிவை எதிர்பார்த்து மனிதர்களை சார்ந்திருப்ப, அப்போ தான் வந்து மனிதர்களை சார்ந்திருப்பதற்கு மனிதர்களுக்கு பிடிக்கும். அதனால் ஆடம்பர மோகம் என்பது, ஆடம்பர வாழ்க்கை என்பது நமது பேச்சுரிமையை, உண்மையை, இயற்கை சார்ந்த உண்மைகளை பேசுவதற்கான உரிமையை தடுத்து விடுகிறது. அதனால தான் மூட நம்பிக்கைகள் பெருகி போச்சு. இவ்வளோ காலத்தில் கூட ஏன் இவ்வளோ பள்ளிக்கூடம், விண்வெளி ஆராய்ச்சி எல்லாம் பார்த்திங்கன்னா இது நவீன மூட நம்பிக்கை. விண்வெளி ஆராய்ச்சி, விண்வெளிக்கே போகிறது, விமானத்தில் போய் எல்லாம் நவீன மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கைகள் அத்தனை அழிவை தான் தரும். எது உனக்கு பாதுகாப்பை தருமோ, பாதுகாப்பு அந்த அளவுக்கு உத்தரவாதம் இருக்கணும். ஆபத்தே இல்லைப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உத்தரவாதத்தை தருகிற ஒரு வாழ்க்கை தான் அந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எளிமையான வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கை தான் அறிவுடைய வாழ்க்கையாகும். அதற்கு முரணான இந்த ஆபத்துகள், அழிவுகளை தருகிற, ஆபத்துகளை தருகிற இந்த ஆடம்பர உலகம் இருக்குல்ல, இதெல்லாம் மூட நம்பிக்கை தான். எதெல்லாம் உனக்கு அழிவை தருகிறதோ அதெல்லாம் மூட நம்பிக்கை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நமக்கு நோயை தருகிறது, அதெல்லாம் மூட நம்பிக்கை.
மூட நம்பிக்கை சார்ந்த உணவுகள். மூட நம்பிக்கைக்கு காரணமாக இருக்கிறதே இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், இந்த உணவுகள் தான். இது உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமையை தந்து ஆடம்பரமான வாழ்க்கைக்கான ஆற்றலை உனக்கு தந்து பேராசைகளை தூண்டி அது சார்ந்து உன்னை உழைக்கச் செய்கிறது.